வேண்டியதுதான், வேற வழி இல்லை. சரி, இப்ப நான் எதுக்கு வந்தேன் அப்படின்னா, நேரத்திற்கு குண சம்பந்தம் உண்டு, உணவுக்கு குண சம்பந்தம் உண்டு, உயிருக்கு குண சம்பந்தம் உண்டு. புரியுதுங்களா? இந்த மூணு சம்பந்தமும் சேர நேரம் என்னன்னா இந்த மதியான நேரம். உயிரும் தமோ குணத்துல நிற்கும், உணவும் தமோ குணத்துல இருக்கும்.
சாப்பாடும்
அப்ப மூணு நேர் கோட்டில் நிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மதியான நேரம். அப்படியே சித்தாந்த வகுப்பு பெரும்பாலும் ரெண்டு மணிக்கு மேல எடுக்கும். அத்துவிதம்னு வரும். புணர்ச்சி எப்படி வருங்கிற ஆராய்ச்சி உங்களுக்கு வேண்டாம், அதெல்லாம் வே விட்டுருங்க. நா கூட்டல் து, இது வடமொழி இலக்கணம், தமிழ் இலக்கணம் கிடையாது. இது என்னது? வடமொழி இலக்கணம். வடமொழியில நா கூட்டல் துவிதம் என்பது வரும்போது எப்படி வரும்? அத்துவிதம் என்று வரும். இதை விரிக்கணும்னா தனியா விரிக்கலாம், இலக்கண வகுப்பு நமக்கு வேண்டாம். ஏற்கனவே நேரம் வேற, அதுக்குரிய நேரமும் இல்லை. சரிங்களா? ஆ ஆ கூட்டல் துவிதம் அதான் இங்க சொல்லியிருக்கிறேன். அத்துவிதம் என்பதை பிரிச்சா நாம எப்படி பிரிக்கலாம்? ஆ கூட்டல் துவிதம். ஆக்சுவலி நா கூட்டல் துவிதம்னு வரணும். இங்க உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஆண் போட்டிருக்கேன். நா கூட்டல் துவிதம் தான் என்னதுங்க? அத்துவிதம். ஆறு வகையாக பொருள் செய்யலாம் என்பது வடமொழி இலக்கணம். இந்த நாக்கு என்னங்க ஆறு வகையா பொருள் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதுல மூணு தான் சிறப்பு, மூணு சிறப்பு தான் அத்வைதம். சரிங்களா? அத்வைதம் இரண்டு இல்லை. இப்ப துவிதம் என்பது ரெண்டு, நா என்பதற்கு என்ன பொருள்? இரண்டு இல்லை ஒன்றுன்னு. பார்த்தா ரெண்டா தெரியுது, ஆனா அங்க இடத்துல என்ன இருக்கு? ஒண்ணுதான் இருக்கு. இரண்டு இல்லைன்னு என்ன அர்த்தம்? ஒன்றுன்னு பேர், ஒன்றுன்னு பேர். சரி, இரண்டு அன்று அப்படின்னு பொருள் செஞ்சா இதுக்கு என்னன்னா ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு, இது வேற இது வேற, இது வேற இது வேற, ரெண்டுக்கும் ஒத்த தன்மை இருக்கும், ரெண்டுக்கும் ஒத்த தன்மை இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப இந்த இந்த மேசை மேல ஒரு நோட்டு புத்தகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நோட்டு புத்தகம் இருக்கு. நீங்க ஐயா அது புத்தகமா அப்படின்னு கேக்குறீங்க. நான் என்ன சொல்லுவேன்? புத்தகம் அன்று, புத்தகம் அன்று, நோட்டு.
குறிப்பேடு. ஐயா இது புத்தகம் அன்று, குறிப்பேடு. அப்போ அன்றுன்னு சொன்னா என்ன அர்த்தங்க? அந்த பொருள் இல்ல, ஆனா என்ன இருக்கணும்? அதுக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு ஒப்புமை இருக்கணும். கழுதையா அப்படின்னு கேட்டா கழுதை இல்லை, குதிரை. கதிரை கழுதை இல்லைன்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? கது கழுதை அன்று அப்படின்னு சொல்லணும். அதான் இலக்கணம். நாம அப்படியெல்லாம் இப்ப எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன்னு வச்சுக்க. இலக்கண பிரகாரம் கழுதை அன்று கோவேரி, கழுதை அன்று குதிரை. அப்போ வடிவத்துல என்ன இருக்கு? ஒரு ஒப்புமை இருக்கு. அன்றுன்னு சொன்னா இது இல்ல, இதற்கு இணையா என்ன இருக்கு? வேற ஏதோ ஒண்ணு இருக்கு, வேற ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது பொருள். அன்றுன்னு சொன்னா ஒத்த ஒப்புமை ஏதோ இருக்கிறது, இது வேறு அது வேறு. சரி, வேறு அப்படின்னு சொன்னா எதிர்மறை. இதுவும் அதுவும் எப்படிப்பட்டதுங்க? எதிர்மறை. நீதி அநீதி. நீதி நீ நீ செய்யற நீதியானா அவன் எங்க இங்க நீதி செய்யறான், அநீதி செய்யறான். அப்போ நீதிக்கு எதிர்மறை என்னது? ஒளி இருள், தர்மம் அதர்மம். புரியுதுங்களா?
ஆன்றது எதிர்மறை சொல்.
ஆ ஆ என்பது எதிர்மறை பொருள் செய்யறது. ஆ என்பதை எதிர்மறையா பொருள் செய்யறது. அது என்னங்க? வேறு, எதிர்மறை. இந்த வேறு என்பதற்கு என்னங்க? எதிர்மறை நீங்க செஞ்சுக்கணும். இப்போ இந்த மூணையும் மூணு பெருமக்கள் செஞ்சிருக்கிறாங்க. மூணு பேரு இந்த அத்வைதம் என்ற சொல்லுக்கு வேதத்திலிருந்து எடுத்து அத்வைதம் என்பதற்கு பொருள் இதுதான் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா மூணு பேர். இந்த மூணு பொருள் எடுக்கிறாங்க. இவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சங்கரர். சங்கரர், ராமானுஜர், மாத்துவர். இதெல்லாம் தத்துவ ஞானத்துல மிகப்பெரிய ஜாம்பவான். இன்னைக்கு உலகத்துல தத்துவ ஞானம் சொன்னா, இந்திய தத்துவ ஞானம் சொன்னாவே இவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். சங்கரரை தான் உலகம் பூரா பேசுவாங்க. ஆனா சைவ சித்தாந்தத்தை சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஆனா உண்மையில இந்த தத்துவ ஞானத்தை விட நம்முடைய சைவ சித்தாந்தம் பல நூறு மடங்கு உயர்ந்தது.
ஆனா என்னது இது வெளியே வரணும். இது பக்குவ நிலையில உயர்ந்திருப்பதினால என்னவோ தெரியல, இது யாராலும் என்ன செய்ய முடியல, இது கொண்டு செலுத்த முடியவில்லை என்று செய்யலாம். இது திருவருள் எதா இருந்தாலும் கடைசியா நம்ம அங்கதான் போய் நிற்கணும், வேற வழி கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற ஒரே இது என்னது? திருவருள் தான். இப்போ சங்கரர் என்ன செய்யறாரு அப்படின்னா, பதியும் பசுவும், இந்த இரண்டு பொருள் எதுங்க? பதி ஒண்ணு, பசு ஒண்ணு.
பசு.
பதியும் பசு, இந்த இரண்டும் இல்லை, ரெண்டு இல்லை. என்ன சொல்றாரு? ஒண்ணுதான் இருக்கு. என்ன சொல்றாருங்க? பதி பசுன்னு ரெண்டு தனித்தனியா கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான்.
நானே பிரம்மம்.
அதுக்கு என்ன பேரு அப்படின்னா பிரம்மம்னு பேரு. இந்த கொள்கை யாருடையது? சங்கரருடைய. இப்போ உயிர் என்ற ஒன்று தனித்து கிடையாது, இறை என்ற ஒன்று தனித்து கிடையாது. ரெண்டு என்னது?
ஒன்று.
ஒண்ணுதான். உயிரும் ஒண்ணுதான், பதியும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அது தன்னிலையில் இருக்கும் போத அதுக்கு பரமான்மான்னு பேர்.
பரமாத்மா சிவான்.
மேல இருந்தா அதுக்கு என்ன பேரு? பரமான்மான்னு பேரு. கீழே வந்துட்டு அதுக்கு என்ன பேரு?
சிவன்.
சீவான்மான்னு பேரு. அதுக்கு என்ன பேரு? அது பரமான்மா, இது சீவான்மா. ரெண்டும் உண்மையில் என்னது? ஒண்ணுதான்.
பிரம்மம்.
ரெண்டுமே என்னது? பிரம்மன் தான். பிரம்மன் தான் மேல இருக்கும்போது என்னவா இருக்கு?
பரமான்மா.
பரமான்மாவா இருக்கு. கீழே வரும்போத சீவான்மாவா இருக்கு.
ஜீவன்.
ஏன் பரமான்மா சீவான்மாவா வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் அடுத்த கேள்வி. அது தடை விடை, அது வேற. இது இப்ப அதெல்லாம் வேண்டாம். அவர் கொள்கை பதி பசு என்ற ரெண்டு பொருள் கிடையாது, இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான்.
ஒன்னே தான்.
அதுக்கு பேர் என்னது?
பிரம்மம்.
பிரம்மம். அதுக்கு பேரு பிரம்மம். இதுக்கு ஓம எடுத்துக்காட்டு பொன்னும்
ஆபரணம்.
பொன்னும் ஆபரணமும் போல ஒரு ஓமை சொல்றார். இந்த ஓமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஓமை விளங்குனாதான் கருத்தை விளங்கிக்க முடியும். புரியுதுங்களா? இந்த அத்வைதம் நீங்க விளங்கணும்னா எதை விளங்கிக்கணும்?
உவமை.
ஓமை விளங்கணும். ஓமை விளங்குனாதான் கருத்து விளங்கும். இங்க இல்லைங்க, இது மீண்டும் மீண்டும் நம்ம திருப்பியும் பாடல் எண் நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு இப்ப நாம எது பார்த்திருக்கிறோம்?
முக்தி.
இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, இந்த மூணுலயும் என்ன பார்க்கிறோம்? அத்வைதம் தான் பார்க்கிறோம். திருப்பியும் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, இந்த மூணுலயும் எது பார்ப்போம்?
அத்துவிதம்.
அதே அத்வைதம் தான் பார்ப்போம். புரியுதுங்களா? சிவபிரகாசத்துல பாடல் எட்டு ஏழு அத்வைதம், சிவஞான போதத்துல சூத்திரம் மூணு ரெண்டு எல்லாமே என்னது?
அத்துவிதம் பதினொன்று.
அத்வைதம். இந்த அத்வைதம் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் ஓமை மாறிக்கொண்டே இருக்கும். கருத்து மாறவே மாறாது. ஓமை விளங்குனா தான் கருத்து விளங்கும். புரியுதுங்களா? இந்த இடம் விளங்காம சைவ சித்தாந்தம் உயர்ந்ததுன்னு நீங்க பேசவே முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. சைவ சித்தாந்தம் ஏன் உயர்ந்தது என்று சொல்லணும்னா எது விளங்கணும்?
திருதம்.
இந்த இடம் விளங்கணும். இந்த இடம் விளங்காம சைவ சித்தாந்தத்தை உன்னால அதை உச்சியை தொட முடியாது. சைவ சித்தாந்தம் கேள நல்லா நம்ம அடிப்படையெல்லாம் பேசலாம், பிடிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற சமயத்துக்கும் நம்ம சைவ சைவத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு பேசணும்னா இந்த இடத்த தொடாம பேச முடியாது. திரும்ப திரும்ப சுத்தி சுத்தி இந்த பூமரங்க மாதிரி இங்கேயே தான் வந்து நிற்கும். நீங்க எங்க எந்த நூல் போனீங்கனாலும் கடைசியில் எங்க வந்து நிற்கும்? அத்துவிதத்துல தான் வந்து நிற்கும். இப்பவும் பெருமான் நம்மோட எப்படி இருக்கிறான்?
அத்துவிதமாக.
அத்துவிதமா இருக்கிறான். முத்தி நிலையிலும் இறைவன் நம்மோட எப்படி நிற்கிறான்?
அத்துவிதம்.
அத்துவிதமா நிற்கிறான். அப்போ அவன் இப்ப எப்படி நிற்கிறான், அப்ப எப்படி நிற்கிறான், இப்ப என்ன, இப்ப நிக்கிறதுக்கும் அப்ப நிக்கிறதுக்கும் என்ன வேறுபாடு? இங்க ஒரு ஓமை, அங்க ஒரு ஓமை. இந்த ஓமை புரியணும். இது ரொம்ப நுட்பமான இடம். அதனால கொஞ்சம் விரிவாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எவ்வளவு முடியுமோ வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நம்ம திருப்பியும் அடுத்த வகுப்புல என்ன செய்ய போறோம்? இங்க இருந்து தான் ஆரம்பிப்போம்.
பிரம்மத்திலிருந்து.
சரியா? திருப்பி என்ன செய்வோம்? ஒன்றாய் வேறாய் உடனாய்.
உடனாய்.
ஏன்னா அது ரொம்ப முக்கியமான இடம். இப்போ சங்கரர் சொன்னது பொன்னும் மணியும் போல.
ஆமா.
பொன்னும் மணியும் போல.
மணி.
பொன்னும் மணியும்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தங்க கட்டி ஒண்ணு, தங்கத்துல ஒரு கட்டி, அப்புறம் ஒரு வளையல், ஒரு மோதிரம். இது எதுல செஞ்சது?
தங்கத்தை.
தங்கத்துல. புரியுதுங்களா? தங்க கட்டி, இன்னொன்னு தங்க வளையல், தங்க வளையல். இப்ப நம்ம பார்த்து கேக்குறாங்க, இது என்னங்க அப்படின்னு தங்க கட்டி காமிச்சா நம்ம என்ன சொல்லுவோம்? இது தங்க கட்டி அப்படின்னு. வளையலை பார்த்து இது என்னன்னு கேட்டா வளையல்னு சொல்லுவோம். நல்லா பாருங்க, ரெண்டும் ஒண்ணுதான். இதுவும் தங்கம் தான், இதுவும் தங்கம். என்ன வேறுபாடு அப்படின்னா நாமக்கிரியை. ரொம்ப அழகான சொல்லுங்க. நாமம் பிளஸ் கிரியை. நாமம் நாமம்னா பேரு, கிரியைனா செயல். சரிங்களா? தங்க கட்டியா இருந்தா அதுக்கு பேரு தங்க கட்டின்னு பேரு, அதனால பேரு. வளையல் என்பது ஒரு பேரு. இப்ப நாமம் என்ன ஆகுது? வேறுபாடு. இதுக்கு தங்க கட்டின்னு ஒரு பேரு, இதுக்கு என்ன பேரு? வளையல்னு பேரு. அப்புறம் கிரியை செயல் எப்படிங்க? தங்க கட்டினா அது ஒரு ஷேப்ல இருக்கு, வளையல்னா ஒரு ஷேப்ல இருக்கு, ஓ, கை உருண்டையா இருக்கு, மெலிசா இருக்கு, கட்டினா சதுரமா இருக்கு, இப்படி திக்கா இருக்கு, அப்படி இருக்கு. அப்போ இதனுடைய வடிவத்திலும் தொழிலிலும் என்ன இருக்கு? வேறுபாடு இருக்கு. தொழிலில வேறுபாடு இருக்கு, வடிவத்துல பேர், பேர்ல வேறுபாடு இருக்கு, செயல்ல வேறுபாடு இருக்கு. ஆனா நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தா ரெண்டு என்னது? ஒண்ணுதான். ரெண்டும் ஒண்ணுதான். அது போல பரமான்மா சீவான்மா, பரமான்மா சீவான்மா. பரமான்மா என்பது அதனுடைய பேரு, சீவான்மா என்பது இதனுடைய பேரு.
சங்கர்
பேர்ல வேறுபாடு இருக்கு. பரமான்மா ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கோம், சீவான்மா ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கோம். பார்த்தா ரெண்டு வேற வேற மாதிரி தெரியும். நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒண்ணுதான். பரமான்மாவும் சீவான்மாவும் ஒன்றே, ரெண்டும் வேறல்ல. சொன்னது யாரு?
சங்கரரோட கருத்து.
நல்லா ஆழமா சொல்றேன்னு சொல்லி சைவ சித்தாந்த கருத்து நினைச்சிடக்கூடாது.
சங்கரரோட கருத்து.
இது யாருடைய கருத்து? சங்கரருடைய கருத்து. ரொம்ப நேரம் நடந்து நீங்க சைவ சித்தாந்தம் தான் சொல்ல மாட்டிருக்குது அப்படிங்கிறது நினைச்சிடாதீங்க. யாருடைய கருத்து? சங்கரருடைய கருத்து. அவர் ஒன்றாய் என்று பொருள் செய்கிறார். இரண்டு இல்லை என்பதற்கு என்ன செய்யறாருங்க? ஒன்றுன்னு சொல்றாரா இல்லையா? இதுக்கு என்ன பேருங்க? ஒன்றாய். இதுக்கு என்ன பேரு? ஒன்றாய். சரி, அடுத்தது ரெண்டாவது வந்தவர் ராமானுஜர். ரெண்டாவது வந்தவர் மாத்துவர். அவர் வேறாயின்னு செய்யறார். இது ஒண்ணு, இது ரெண்டு, இது மூணாவது. இவர் வேறாயின்னு பொருள் செய்யறார். என்ன செய்யறாருங்க? வேறாய். இவர் ஒன்றாயின் பொருள் செஞ்சாரு. இவர் என்ன வேலை பொருள் செய்யறாரு? வேறாய். வேறாய் என்பது இரண்டும் வேறு வேறு எதிர்மறை பொருள். என்ன சொல்றாருங்க? எதிர்மறை பொருள். எதுங்க? பதியும் பசுவும் எதிர்மறை பொருள், சேரவே சேராது. பதி பதியாவே இருக்கும், பசு பசுவா. இந்த ரெண்டு என்ன செய்யாது? சேரவே சேராது அப்படின்னு சொன்னவர் யாரு? மாத்துவர். மாத்துவர் மத்துவர் எல்லாம் அவர்தான். இதுக்கு இவரு என்ன செய்யறாருன்னா, இருளும் ஒளியும் போல.
இதுக்கு ஓம என்ன சொல்றாருங்க?
இருளும்
இருளும் ஒளியும் போல. பரமான்மா பரமான்மா தான், சீவான்மா சீவான்மா தான். சீவான்மா பரமான்மாவை ஒருபோதும் கூடாது, ஒருபோதும் கூடாது. சொன்னவர் யாரு?
மத்துவ
மத்துவர். அவர் வந்து இந்த இருளும் ஒளியும் போல அத்துவிதம் என்பதற்கு வேறாய் என்ன சொல்றாரு? வேற, ரெண்டு வேற வேற, எதிர்மறை பொருள். வேறு வேறு என்பது என்னதுங்க? எதிர்மறை. இதுவும் அதுவும் கூட, தர்மமும் அதர்மமும் போல, ஒளியும் இருளும் போல, ரெண்டு என்ன செய்யாது? கூடவே கூடாது. பதியும் பசுவும் எந்த நிலையிலும் கூடாது என்று பொருள் செய்யறார் யாரு? மத்துவர். மத்துவாச்சாரியார் வந்து இப்படி பொருள் செய்யறார். எதுக்கு?
பதிப்பசு
வேதத்துல அத்வைத அத்வைதம்னு ஒரு சொல்லு இருக்கு, அந்த சொல்லுக்கு வியாக்கியானம் செய்யறாங்க. அவங்க எதுக்கு அவங்க செய்யறதுக்கு என்ன பேரு? வியாக்கியானம். அப்போ சங்கரர் செஞ்ச வியாக்கியானம் பரமான்மாவும் சீவான்மாவும் ரெண்டல்ல ஒண்ணுன்னு. மத்துவர் வந்து ரெண்டும் வேற வேற. ஏங்க, பதியினுடைய இலக்கணம் என்ன, பசுவினுடைய இலக்கணம் என்ன, ரெண்டையும் போய் ஒண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இது வேற அது வேற.
அவரு அறிவிக்காம அறியவர், இவன் அறிவித்தாவே அறகுறையாதான் அறிவான். அவன் ஞானமே வடிவானவன், இவன் எப்படி இருக்கான்? அஞ்ஞானமே வடிவமா நிற்கிறான். இவனும் அவனும் எப்படி ஒண்ணுன்னு சொல்றது? பார்த்தாவே தெரியாதா? உங்களை பாருங்க, நீங்க பதின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கிறாரு. நமக்கு எப்படி இருக்கு? ஆமாமா, நம்ம போய் எங்க பதின்னு சொல்றது?
கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
நம்ம இலக்கணம் நமக்கு தெரியுமா இல்லையா? நம்ம லட்சணம். அதனால எப்படி இருக்கு? ஆமா ஆமா, நம்ம ஒருபோதும் பதியாக முடியாது அப்படின்னு மத்துவர் வந்து சங்கரரை மறுக்கிறார்.
முடியல.
சங்கரரை மறுத்து ரெண்டும் வேற வேற, பதி எப்பவும் பதிதான், பசி எப்பவும் ரெண்டும் கூடவே கூடாது.
பசு பசு
எது போல? ஒளியும் ஒளி இருந்தா இருள் இருக்காது, இருள் இருந்தா ஒளி இருக்காது, ரெண்டு எதிர்மறை பொருள்.
இருள் ஒளி
அது போல அப்படின்னு மத்துவாச்சாரியார் வந்து சொன்னார். அடுத்தது யார் வந்தா? ராமானுஜர் வந்தாரு. அவரு சொன்னதும் ஒரு வகையில சரிதான், இவரு சொன்னதும் ஒரு வகையில சரிதான். ஆனா ரெண்டு ஒரு வகையில தப்பு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டும் வேற வேறையா சேராம இருந்தா ரெண்டு எதுக்கு? அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம்னா அவரு நமக்கு என்ன செஞ்சாரு? அவருக்கு இறைவன் எதுக்கு சேரு? இறைவன் என்னால என்ன அர்த்தம்? அவனுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கணும், அவன் நமக்கு ஏதாவது செய்யணும்.
செய்யணும்.
ஒண்ணுமே இல்லை, அவரு அவர் பாட்டுக்கு இருப்பாரு, நாம நம்ம பாட்டுக்கு இருப்போம்னு சொன்னா என்னது? அது பொருந்துற மாதிரி இல்லை.
இரண்டும்
அதனால என்னதுங்க? ஒரு வகையில் ஒன்று, ஒரு வகையில் வேறு. அதுக்கு என்ன செய்யறாருங்க? அன்றுன்னு பொருள் செய்யறாரு. இதுக்கு என்னன்னா உடனாய். இது என்ன செய்யறாரு?
உடனே
உடனாய். உடனாய் என்பதற்கு ஒரு ஓம சொல்றாரு, சொல்லும் பொருளும் போல. என்ன பொருளுங்க?
சொல்லும்
சொல்லும் பொருளும் போல. இந்த சொல்லும் பொருளும் போல என்பதை கொஞ்சம் சரியா வாங்கிக்கணும். உதாரணத்துக்கு இது என்னதுங்க?
யானை.
யானை. யானை என்ற சொல் சரிதானே? யானை என்ற சொல். இப்ப யானைன்னு எழுதணும்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்தது?
ஒரு யானை உருவம்.
காட்டுல இருக்கிற யானை ஞாபகத்துக்கு. அது என்னது?
பொருள்.
பொருள். இது சொல்லு, அது பொருள். பொருள் வேற, சொல்லு வேற. இது யானையா? இது யானையா?
மாம்பழம்.
இல்ல. ஆனா இதை சொல்லும் போது உங்களுக்கு எது ஞாபகத்துக்கு வருது? யானைன்னு நான் சொன்னேன், யானையா ஞாபகத்துக்கு வருது? அந்த யானை தான் ஞாபகத்துக்கு வருது. அப்போ சொல்லால் ரெண்டும் வேற வேற தான். இது சொல் வேற, பொருள் வேற. சொல்லும் பொருளும் ஒரு வகையால் வேறு வேறு. இது வேற, அது வேற. ஆனா சொல்ல சொன்னா பொருள் ஞாபகத்துக்கு வரும். சொல்ல சொன்னா அப்போ ஒரு வகையால் ஒன்று.
பொருள்.
எது? அனுபவ வகையால யானைன்னு சொன்ன உடனே நமக்கு கேட்கறது சொல்லு, அறிவுக்கு வருவது பொருள்.
பொருள்.
அப்போ ஒரு வகையால் ஒன்று. ஆனா உண்மையில் என்னது? யானை என்ற சொல் வேறு, யானைங்கிற பொருள் வேறு.
வேறு.
அப்ப சொல்லும் பொருளும் போல ஒரு வகையால் ஒன்று, ஒரு வகையால் வேறு அப்படின்னு உரை செஞ்சவர் யாரு?
ராமானுஜர்.
ராமானுஜர். அப்ப பதியும் பசுவும் ஒரு வகையால் ஒன்று, ஒரு வகையால் வேறு அப்படின்னு பொருள் செய்யறார்.
வேறு.
அப்படின்னு யார் பொருள் செய்யறார்?
ராமானுஜர்.
ராமானுஜர் பொருள் செய்யறார். அப்போ ஒன்றாய் என்று பொருள் செய்தவர் யாரு?
சங்கரர்.
சங்கரர். வேறாய்னு பொருள் செஞ்சவர்
மத்துவர்.
மாத்துவர். உடனாய் ராமானுஜர்.
ராமானுஜர்.
ஒன்றாய் வேறாய் உடனாய் என்று மூணு பேரும் மூணு பொருள் செய்யறாங்க.
உடல்.
சொல்லு ஒரே சொல்லுதான், அத்வைதம். இந்த அத்வைதம் என்ற சொல்லுக்கு மூணு பெருமக்கள் மூன்று பொருளை செய்திருக்கிறார்கள். இவர்களுக்கு காலத்தால் பின்னாடி வந்தவர் தான் மெய்கண்ட தேவநாயனார். உங்களுக்கு மூணு பேருக்கு பின்னாடி வந்தவர் தான் மெய்கண்ட தேவநாயனார். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணு இந்த அத்வைதம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் ஒன்றாய் உடனாய் வேற.
வேற. மூணுமே
ஏங்க சண்டை போட்டுக்கிறீங்க? மூணும் தான், மூணும் தான் அப்படின்னு சொன்னாருன்னா இந்த மூணையும் அவர் சொல்லல.
அவர் வேற ஒன்று.
புரியுதுங்களா? மெய்கண்டார் அத்துவிதத்துக்கு என்ன பொருள் செய்யறாரு? ஒன்றாய் வேறாய் உடனாய். இவர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கையும் சொன்னாங்க. மெய்கண்டார் என்ன செய்யறாரு?
மூணுமே சொல்.
மூணையும் சொல்றாரு. அப்ப மூணையும் சொல்றாருன்னா இந்த மூணை சொல்லலை, ரொம்ப முக்கியம். மெய்கண்டார் சொன்ன ஒன்றாய் வேறு, சங்கரர் சொன்ன ஒன்றாய் வேறு.
சொல்லு ரெண்டு ஒண்ணுதான். சங்கரர் என்ன சொன்ன ஒன்றாய் சொல்றாரு, மெய்கண்டார் தான் ஒன்றாய் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்லிடக்கூடாது. சங்கரர் சொன்ன ஒன்றாய் வேறு, மெய்கண்டார் சொன்ன ஒன்றாய் வேறு. அது ஓமையில சொல்லுவார். இப்ப இவர் சொன்ன ஓமை வேற, அவர் சொல்லுகிற ஓமை வேறு. சரிங்களா? ஒன்றாய் என்று மெய்கண்டார் சொன்னது வேறு, சங்கரர் சொன்னது வேறு. அடுத்தது மாத்துவர் சொன்ன வேறாய், மெய்கண்டார் சொன்ன வேற. இது வேறு, அது வேறு. உடனாய் என்பதற்கும் இவர் சொல்வது வேறு, அவர் சொல்வது வேறு. இந்த மூணையும் சேர்த்து அவர் சொல்றார். அத்துவிதம் என்ற சொல்லுக்கு ஒன்றாய் வேறாய் உடனாய். இறைவன் நம்மோடு எப்படி நிற்பான் என்று கேட்டால், இறைவன் ஒன்றாய் நிற்பான், வேறாய் நிற்பான், உடனாய் நிற்பான், மூன்றாயும் நிற்பான்.
உடனாய்.
மூன்றாயும் நிற்பான். அதுல ரொம்ப முக்கியம், ஒரு நேரத்துல ஒன்றாய் நிற்பான், ஒரு நேரத்துல வேறா நிற்பான், ஒரு நேரத்துல உடனாய் நிற்பான் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல. ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் இறைவன் நாம் ஒரு விடயத்தை அறியணும்னு சொன்னான். உதாரணத்துக்கு இப்ப நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நானு பேசிக்கொண்டு இருக்கிறேன். நான் பேசணும்னு சொன்னா இறைவன் எனக்கு ஒன்றாய் வேறாய் உடனாய் மூன்று நிலையில நின்னாதான் நான் பேச முடியும்.
உடனாய்.
உங்களுக்கு அவன் ஒன்றாய் வேறாய் உடனாய் நின்றால்தான் நீங்க கேட்க முடியும். ஒவ்வொரு செயலிலும் இறைவன் ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் நின்று நமக்கு அந்த செயல்களை செய்துவித்துக் கொண்டே இருக்கின்றான்.
உடனாய்.
இறைவனுக்கும் நமக்கும் உரிய சம்பந்தம் எது?
அத்தை
அத்துவிதம். இப்போ நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் சொன்ன இந்த மூன்று எதுங்க? ஒன்றாய் வேறாய் உடனாய் என்பது என்ன என்பதை நாம் என்ன செய்யலாம், அடுத்த வகுப்புல பார்ப்போம்.
உடனாய்.
திருச்சிற்றம்பலம். வாழ்த்து
திருச்சிற்றம்பலம். வாழ்த்து சொல்லுங்க.
வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மன்னன் மேன்மை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.